வணக்கம். இன்று சனிக்கிழமை, ராமரின் பஜனை பாடல். ராமா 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 என்று நாமம் சொல்லி பாடணும், நாமம் சொல்லி பாடணும். நாவிலே வராது போனால் நல்லவரோடு சேரணும். ராமா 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 என்று நாமம் சொல்லி பாடணும், நாமம் சொல்லி பாடணும். நாவிலே வராது போனால் நல்லவரோடு சேரணும். எண்ணி எண்ணி பார்க்கணும், ஏகாந்தமாய் இருக்கணும். எண்ணி எண்ணி பார்க்கணும், ஏகாந்தமாய் இருக்கணும். என்றும் அவன் உருவத்தை மனதிலே இருத்தணும். விட்டல் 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 என்று கையை தட்டி பாடணும், கையை தட்டி பாடணும். கையை தட்ட வராவிட்டால் கூட்டத்தோடு சேரணும். எண்ணி எண்ணி பார்க்கணும், ஏகாந்தமாய் இருக்கணும். எண்ணி எண்ணி பார்க்கணும், ஏகாந்தமாய் இருக்கணும். என்றும் அவன் உருவத்தை மனத்திலே இருத்தணும். கிருஷ்ணா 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 என்று பஜனை செய்து பாடணும், பஜனை செய்து பாடணும். பஜனை செய்ய வராவிட்டால் பக்தரோடு சேரணும், பக்தரோடு சேரணும். எண்ணி எண்ணி பார்க்கணும், ஏகாந்தமாய் இருக்கணும். எண்ணி எண்ணி பார்க்கணும், ஏகாந்தமாய் இருக்கணும். என்றும் அவன் உருவத்தை மனத்திலே இருத்தணும், என்றும் அவன் உருவத்தை மனத்திலே இருத்தணும். ராமா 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 என்று நாமம் சொல்லி பாடணும், நாமம் சொல்லி பாடணும். நாவிலே வராது போனால் நல்லவரோடு சேரணும், நல்லவரோடு சேரணும், நல்லவரோடு சேரணும். நன்றி, வணக்கம்.